நாங்கள் டூர் மூலமாக பத்ரிநாத்துக்கு பத்ரிநாத் நாராயணனை தரிசிப்பதற்காக சென்றோம். முதல்ல டெல்லிக்கு சென்று அங்கிருந்து ஹரித்வாருக்கு போய் அங்கே தங்கிட்டு மறுநாள் காலையில் அங்கிருந்து ரிஷிகேஷ் வழியாக பத்ரிநாத்துக்கு ஒரு வேன் மூலமாக பயணிக்க ஆரம்பித்தோம். வழியில் பஞ்சப்பிரயாகைன்னு சொல்கிற தேவப்பிரயாகை, ருத்ரப்பிரயாகை, கர்ணப்பிரயாகை, நந்தப்பிரயாகை, விஷ்ணு பிரயாகை ஆகிய 5 இடங்களில் நதிகள் ஒன்றோட ஒன்று சங்கமிக்கும் அழகை பார்ப்பதும் அங்கு குளிக்கிறதும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நாம் முடிந்தால் பார்க்கலாம்னு நினச்சிக்கிட்டு போனோம். பிரயாகை என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு ஆறுகள் ஒன்று கூடும் இடம் என்ற பொருளாகும். முதல்ல ரிஷிகேஷத்திலிருந்து 70 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு தேவப்பிரயாகை என்ற இடத்தை அடைஞ்சோம். இங்கே பார்ப்பதற்கே ரொம்ப அற்புதமான காட்சியாக அலக்நந்தா நதியும் பாகீரதி நதியும் ஒன்றா கலக்கிற அழகை பார்த்துட்டு அசந்து போயிட்டோம். இந்த அழகை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், நேரம் போகிறதே தெரியாது. இந்த இடத்துல ரெண்டு நதியும் ஒன்றாக கூடி கங்கை நதின்னு பெயர் பெறுது. இது இமயமலையில் 2723 அடி உயரத்தில் இருக்குது. தேவப்பிரயாகை என்பது 108 திவ்ய தேசத்தில் 99வது திவ்ய தேசமாக கருதப்படுது. இங்கே ரகுநாத் கோவில், பைரவர், துர்கை மற்றும் விஸ்வேஸ்வரர் கோவில்களும் இருக்குது. நாங்கள் இந்த கோவிலுக்கு நதிக்கு அந்த பக்கமாக உள்ள பாலம் வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு அங்கிருந்து கிளம்பணும். பாருங்க, இந்த ரெண்டு நதியும் ஒன்றா கலந்து எவ்வளவு வேகமாக பாயுது. இது பார்ப்பதற்கு ரொம்ப அற்புதமாகவும் இருக்குது.
ओम जय गंगे माता, श्री जय गंगे माता। जो नर तुझको ध्याता, जो नर तुझको ध्याता, मन वांछित फल पाता। ओम जय गंगे माता।
அடுத்ததா அங்கிருந்து கிளம்பி ருத்ரப்பிரயாகுக்கு பயணம் செய்ய ஆரம்பித்தோம். இது ரிஷிகேஷத்திலிருந்து 140 கிலோமீட்டர் தொலைவிலையும் தேவப்பிரயாகையிலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குது. ருத்ரப்பிரயாகில் அலக்நந்தா ஆறும் மந்தாகினி ஆறும் ஒன்றாக கலக்குது. இந்த பிரயாகை பார்ப்பதற்கும் மனதிற்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல கொஞ்ச நேரம்தான் வேன் நிறுத்தினாங்க. கீழே இறங்கி போயிட்டு வர நேரமாகும்னு சொல்லிட்டாங்க. இது இமயமலையில் 2936 அடி உயரத்தில் இருக்குது. நாங்கள் நதி மேலே இருக்கிற பாலத்தில் இருந்து பார்த்துட்டு வந்துட்டோம்.
அடுத்ததாக அங்கிருந்து பயணம் செய்ய ஆரம்பித்தோம். ருத்ரப்பிரயாகில் இருந்து சுமார் 29 கிலோமீட்டர் தொலைவிலையும் ரிஷிகேஷத்திலிருந்து 169 கிலோமீட்டர் தொலைவிலையும் கர்ணப்பிரயாகை இருக்குது. கர்ணப்பிரயாகைக்கு நாங்கள் வந்து சேரும்போது மாலை 6:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. கர்ணப்பிரயாகில் அலக்நந்தா நதியும் பிண்டார் நதியும் ஒன்றாக கலக்குது. இது இமயமலையில் 4760 அடி உயரத்தில் இருக்குது. அடுத்ததாக நாம் பார்க்குறது கர்ணப்பிரயாகையிலிருந்து சுமாராக 21 கிலோமீட்டர் தொலைவிலையும் ரிஷிகேஷத்திலிருந்து 190 கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்கிற நந்தப்பிரயாக் என்ற இடம்தான். அலக்நந்தா நதியும் நந்தாகினி ஆறும் நந்தப்பிரயாகில் ஒன்றாக கலக்குது. இது இமயமலையில் 914 மீட்டர் உயரத்தில் இருக்குது. இரவு நேரம் ஆயிட்டதால் இந்த பிரயாகையை நாங்கள் பார்க்க முடியலை. அன்று இரவு நாங்கள் பிப்பில்கோட் என்ற இடத்துல தங்கிட்டு மறுநாள் காலையில் கிளம்பி ஜோஷிமட் என்ற இடத்துல இருக்கிற 98வது திவ்ய தேசமான திருப்பிரிதி என்ற தலத்தை பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பினோம். அடுத்து நாம் பார்க்க இருப்பது விஷ்ணு பிரயாகை. இது ரிஷிகேஷத்திலிருந்து 256 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. விஷ்ணு பிரயாகையில் அலக்நந்தா ஆறும் தௌலி கங்கா ஆறும் ஒன்றாக கலக்குது. சில தௌலி கங்கா மற்றும் விஷ்ணு கங்கா என்ற இரண்டு ஆறும் சேர்ந்து அலக்நந்தா நதியை உருவாக்குது என்றும் சொல்கிறாங்க. இதுவே விஷ்ணு பிரயாகை என்றும் கூறுகிறார்கள். இது இமயமலையில் 1372 மீட்டர், அதாவது 4501 அடி உயரத்தில் உள்ளது. இது நாரத முனிவர் தியானம் செய்து மகாவிஷ்ணுவை வழிபட்ட இடமாக கருதப்படுகிறது. இங்கு நாரதர், லட்சுமி, ஆதிசேஷன் ஆகியோர் சேவை சாதிக்கின்றனர். ஜோஷிமட்டில் 108 திவ்ய தேசத்தில் ஒன்றான திருப்பிரிதியை பார்த்துட்டு பத்ரிநாத் போகும் வழியில் இங்கு தங்கி காலை உணவு சாப்பிட்டோம். இமயமலையில் இந்த பிரயாகையில் சில மணி நேரம் தங்கியிருந்தது மிகவும் நல்ல அனுபவமாக இருந்தது. நாங்கள் பஞ்ச பிரயாகையை பார்த்துட்டு அடுத்து நேராக பத்ரிநாத்துக்கு சென்று பத்ரி நாராயணனை சேவித்து விட்டு திரும்பினோம்.